வாமகேஷ்यै நமः. ஓம் விமானஸ்தாயை நமः. ஓம் வஜ்ரிண்யை நமः. ஓம் வாமகேஸ்வர்யை நமः. ஓம் பஞ்சயஜ்ஞாப்ரியாயை நமः. ஓம் பஞ்சப்ரேதமஞ்சாலசாலின்யை நமः. ஓம் பஞ்சமே நமः. ஓம் பஞ்சபூதேஷ்யை நமः. ஓம் பஞ்சசங்கியோபசாரிண்யை நமः. ஓம் சாஸ்வதியை நமः. ஓம் சாஸ்வத்யச்சர்வாயை நமः. ஓம் சர்மதாயை நமः. ஓம் சம்புமோகின்யை நமः. ஓம் தராயை நமः. ஓம் தரசுதராயை நமः. ஓம் தன்யாயை நமः. ஓம் தர்மிண்யை நமः. ஓம் தர்மவர்தின்யை நமः. ஓம் லோகாதீதாயை நமः. ஓம் குணாதீதாயை நமः. ஓம் சர்வாதீதாயை நமः. ஓம் சமாத்மிகாயை நமः. ஓம் பிந்துக குசும குசுமப்பிரியாயை நமः.
ஓம் பாலாயை நமः.
ஓம் லீலா வினோதின்யே நமக. ஓம் சுமங்கல்யே நமः. ஓம் சுககர்யே நமः. ஓம் சுவேஷாட்யாயை நமः. ஓம் சுவாசின்யே நமः. ஓம் சுவாசின் யச்சன பிரீதாயே நமः. ஓம் ஆசோபனாயை நமः. ஓம் சுத்தமானசாயை நமः. ஓம் பிந்து தர்ப்பண சந்துஷ்டாயை நமः. ஓம் பூர்வஜாயை நமः. ஓம் திரிபுராம்பிகாயை நமः. ஓம் தசமுத்திர சமாராத்யாயை நமः. ஓம் திரிபுரசங்கர்யே நமः. ஓம் ஞானமுத்ராயை நமः. ஓம் ஞானகம்யாயை நமः. ஓம் ஞானஜ்ஞேய ஸ்வரூபிண்யை நமः. ஓம் யோனிமுத்ராயை நமः. ஓம் திரிகண்டேஷ்யை நமः. ஓம் திரிகுணாயை நமः. ஓம் அம்பாயை நமः. ஓம் திரிகோணகாயை நமः. ஓம் அனகாயை நமः. ஓம் அத்புத சரிதாயை நம நமः. ஓம் வாஞ்சிதார்த்த பிரதாயின்யே நமः. ஓம் அபியாசாஜித யஜ்ஞாதாயை நமः. ஓம் சாண்டத்வாதீத ரூபிண்யே நமः. ஓம் அக்ஞான கருணாமூர்த்தயே நமः. ஓம் ஆக்ஞானத்வாந்த தீபிகாயை நமः. ஓம் ஆபால கோப விதிதாயை நமः. ஓம் சர்வானுல்லங்க சாசனாயை நமः. ஓம் ஸ்ரீசக்கரராஜ நிலையாயை நமः. ஓம் ஸ்ரீமத் திரிபுர சுந்தரியை நமः. ஓம் ஸ்ரீ சிவாயை நமः. ஓம் சிவசக்தியை ரூபிண்யே நமः. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம்
லலிதாம்பிகா பரபட்டாரிகா சாமுண்டீஸ்வரி அம்பிகாயை நமோ நமः.
நமः.
மகாலட்சுமியை நமஹ. ஓம் மகாவாண்யை நமஹ. ஓம் மனோன்மன்யை நமஹ. ஓம் சகஸ்ரசீர்ஷ சம்யுக்தாயை நமஹ. ஓம் சகஸ்ராகரமண்டிதாயை நமஹ. ஓம் கௌஷும்பவசனோபேதாயை நமஹ. ஓம் ரத்னகஞ்சுகதாரிண்யை நமஹ. ஓம் கணேசாஸ்கந்தஜனன்யை நமஹ. ஓம் ஜபாகுசுமபாசூராயை நமஹ. ஓம் உமாயை நமஹ. ஓம் காத்யாயன்யை நமஹ. ஓம் துர்காயை நமஹ. ஓம் மந்திரிண்யை நமஹ. ஓம் தண்டின்யை நமஹ. ஓம் ஜயாயை நமஹ. ஓம் கராங்குலி நகோத்பன்ன நாராயண தசாகிருதயே நமஹ. ஓம் சசாமர ரமாவாணி சவ்யதட்சிண சேவிதாயை நமஹ. ஓம் இந்திராட்சியை நமஹ. ஓம் பகலாயை நமஹ. ஓம் பாலாயை நமஹ. ஓம் சக்ரேத்யை நமஹ. ஓம் விஜயாம்பிகாயை நமஹ. ஓம் பஞ்ச பிரேதாசனாரூடாயை நமஹ. ஓம் ஹரித்ரா குங்குமப்பிரியாயை நமஹ. ஓம் மகாபலஹத்ரிநிலையாயை நமஹ. ஓம் மகிஷாசுரமர்த்தின்யை நமஹ. ஓம் மதுகைடப சம்ஹர்த்தரியை நமஹ. ஓம் மதுராபுராநாயிகாயை நமஹ. ஓம் காமேஸ்வரியை நமஹ. ஓம் யோகநித்ராயை நமஹ. ஓம் பவான்யை நமஹ. ஓம் சண்டிகாயை நமஹ. ஓம் சக்கரராஜரதரூடாயை நமஹ. ஓம் சிருஷ்டி திதி அந்தகாரிண்யை நமஹ. ஓம் அன்னபூர்ணாயை நமஹ. ஓம் ஜ்வலகஜிக்வாயை நமஹ. ஓம் காளராத்ரி ஸ்வரூபிண்யை நமஹ. ஓம் நிசும்ப சும்பதமன்யை நமஹ. ஓம் ரக்தபீஜா நிஷோதின்யை நமஹ. ஓம் பிராம்யாதி மாத்ருகாரூபாயை நமஹ. ஓம் சுபாயை நமஹ. ஓம் ஷட்சக்கர தேவதாயை நமஹ. ஓம் மூலப்பிரகிருதி ரூபாயை நமஹ. ஓம் ஆர்யாயை நமஹ. ஓம் பார்வத்யை நமஹ. ஓம் பரமேஸ்வரியை நமஹ. ஓம் பிந்துபீடகிருதவாசாயை நமஹ. ஓம் சந்திரமண்டலமத்தியகாயை நமஹ. ஓம் சிதக்னி குண்ட சம்பூதாயை நமஹ. ஓம் விந்தியாச்சல நிவாசின்யை நமஹ. ஓம் ஹயக்ரீவா அகஸ்திய பூஜ்யாய நமஹ. ஓம் சூர்யா சந்திர சூரியசந்திராக்னிலோசனாயை நமஹ. ஓம் ஜாலாந்தர சுபீடஸ்தாயை நமஹ. ஓம் சிவாயை நமஹ. ஓம் தாக்ஷாயன்யை நமஹ. ஓம் ஈஸ்வரியை நமஹ. ஓம் நபாபரண சம்பூஜ்யாய நமஹ. ஓம் நபாட்சரமனுஸ்துதாயை நமஹ. ஓம் நவலாவண்ய ரூபாட்யாயை நமஹ. ஓம் ஜ்வலத்வாத்ரிம்சதாயுதாயை நமஹ. ஓம் காமேஷபத்த மாங்கல்யாயை நமஹ. ஓம் சந்திரரேகா விபூஷிதாயை நமஹ. ஓம் சராசர ஜகத்ரூபாயை நமஹ. ஓம் நித்யக்லின்னாயை நமஹ. ஓம் அபராஜிதாயை நமஹ. ஓம் உத்யானபீடநிலையாயை நமஹ. ஓம் லலிதாயை நமஹ. ஓம் விஷ்ணு சகோதரியை நமஹ.
ஓம் தம்ஷ்டாகராளவதனாயை நமக. ஓம் வஜ்ரேத்யை நமக. ஓம் அக்னிவாசின்யை நமக. ஓம் சர்வமங்கள ரூபாட்யாயை நமக. ஓம் சச்சிதானந்த விக்கிரகாயை நமக. ஓம் அஷ்டாதசசுபீடத்தாயை நமக. ஓம் பேருண்டாயை நமக. ஓம் பைரவ்யை நமக. ஓம் பராயை நமக. ஓம் ருண்டுமாலா லசத்கண்டாயை நமக. ஓம் பண்டாசுர விமர்த்தின்யை நமக. ஓம் புண்டேக்ஷோ காண்டகோதண்டாயை நமக. ஓம் புஷ்பபாண சசத்கராயை நமக. ஓம் சிவதுத்யை நமக. ஓம் வேதமாத்ரே நமக. ஓம் சாங்கரியை நமக. ஓம் சிம்ஹவாகனாயை நமக. ஓம் சதோஷஷ்டி உபசாராட்யாயை நமக. ஓம் யோகினி கணாசேவிதாயை நமக. ஓம் வனதுர்காயை நமக. ஓம் பத்ரகாள்யை நமக. ஓம் கதம்பவனவாசின்யை நமக. ஓம் சண்டமுண்டா சிரசேதரியை நமக. ஓம் மகாராஜ்ஞை நமக. ஓம் சுதாமய்யை நமக. ஓம் ஸ்ரீ சக்கரவர தாடங்காயை நமக. ஓம் ஸ்ரீ சைல பிரம்மராம்பிகாயை நமக. ஓம் ஸ்ரீ ராஜராஜ வரதாயை நமக. ஓம் ஸ்ரீமத் திரிபுரசுந்தரி சாமுண்டீஸ்வரி அம்பிகாயை நமோ நமக. நானாவித பரிமளபத்ர புஷ்பாணேர் பூஜாம் சமர்ப்பயாமி.
சேலம் Sri Bhakti T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க.
சேலம் ஸ்ரீ பக்தி டிவி சேனலை நீங்க மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.